வணக்கம் சொந்தங்களே, நமது சேனல் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய சேனலில் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இது தேர்தல் சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ. இதை முழுசாக வந்து பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து ஒரு முக்கியமான மக்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். அதனால் முழுசாக பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் என்னுடைய அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் அப்படிங்கிறத என்னுடைய தாழ்மையான கருத்து. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் வா வாக்குக்கு காசு வாங்காமல் வாக்களித்த அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றி, வணக்கம். நம்முடைய வாக்கை விற்பனை செய்யாமல் ஒரு ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம் இது மாதிரி காசுக்கு காசுக்கு அடிபணியாமல் யார்ட்டையும் காசு வாங்காமல் வாக்களித்த அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பார்த்திங்கன்னா இப்போ வாக்கு சதவீதம் எவ்வளவு அப்படிங்கிறத அறிவிக்கிறதுல அதிகாரிகளுக்குள்ள அதிகாரிகள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டில் நிறைய குளறுபடிகள் இருக்குது. நேற்று பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தி ரெண்டு சதவீதம் வரைக்கும் வாக்களிக்க கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அறுபத்தி ஒம்பது சதவீதம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தாங்க. கடந்த தேர்தலில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் வந்து வாக்கு பதிவானது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் வாக்குகள் பதிவானது. ஆனால் இப்போ இவங்க கடைசியாக கொடுக்கப்பட்ட அறிக்கையில் பார்த்திங்கன்னா அறுபத்தி ஒம்பது சதவீதம் வாக்குகள் தான் பதிவாயிருக்கு. கிட்டத்தட்ட மூன்று சதவீத வாக்குகள் கம்மியாக இருக்குது. இதற்கான காரணம் என்ன? ரெண்டாவது, இவங்க அந்த அறிக்கை குளறுபடிகள். ரெண்டாவது மிஸ்ஸான வாக்குகள். மிஸ்ஸான வாக்குகள் பார்த்திங்கன்னா சில இடத்துல அதிகமான வாக்குகள் கொத்து கொத்தாக காணாமல் போயிருக்கு. இதுக்கு காரணம் என்ன? இதை எப்படி ரெக்டிஃபை பண்ணலாம் அப்படிங்கிற விஷயம்லாம் இங்கே நான் சொல்லிட்டு வர்றேன். கொஞ்சம் வீடியோவை முழுசாக பாருங்கள். முழுசாக பார்த்து உங்களுடைய கமெண்டை பதிவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நேற்று வந்து ஃபஸ்ட்டு கொடுத்த உயர்திரு சாகு அவர்கள் கொடுத்த அறிக்கையில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படின்னு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அறுபத்தி ஒம்பது சதவீதம் ஃபைனலாக கொடுக்கக்கூடாது, அறுபத்தி ஒம்பது சதவீதம் வாக்குகள் கடந்த தேர்தலை விட மூன்று சதவீதம் கம்மியாக இருக்குது. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா புதிதாக வாக்காளர்கள் சேர்ந்தது அதிகமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஏழு முதல் பத்து சதவீத வாக்குகள் அதிகரிச்சிருக்கும் புதிய வாக்காளர்கள் மூலமாக. அதே மாதிரி பெயர் நீக்கங்கள் செய்யப்பட்டது ஓரளவு குறைஞ்சிருக்கும் தான். ஒரு ப்ரொப்போசலாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சதவீதம் நாலு சதவீதம் நீக்கங்கள் இருக்கலாம். அதே மாதிரி பத்து சதவீதத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் வரைக்கும் வாக்குகள் அதிகரிக்கலாம். எப்படியும் பார்த்தீங்கன்னா போன வாக்க போன போன ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வாக்காளர் பட்டியலை விட ஒரு மூன்றுலேருந்து ஐந்து சதவீதங்கள் வாக்குகள் அதிகமாக இருக்க வாய்ப்பு நிறையா இருக்குது. அந்த சூழ்நிலையில் இப்போ வாக்குகள் சதவீதம் கம்மியாக இருக்குது, மிகப்பெரிய நெருடலை ஏற்படுத்தியிருக்கு. இந்த அதிகாரிகள் வாக்காளர்களை பெயர்களை கொத்து கொத்தாக நீக்கியிருப்பது எதன் அடிப்படையில் அப்படிங்கிற விஷயங்களும் நமக்கு புரியலை. இப்போ இங்கே இது இதில் பார்த்தீங்கன்னா நிறைய அரசியல் கட்சிகள் வாயவே திறக்கலை. கொத்து கொத்தாக வந்து வாக்காளர்கள் பெயர் பட்டியல் நீக்கியிருக்காங்க. மக்கள் அங்கங்கே கொந்தளிச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையை தூக்கி வீசியிருக்காங்க. நாங்கள்லாம் செத்தா போயிட்டோம் அப்படின்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நியாயமான கேள்வி. நம்மளுடைய வாக்குகள் பறி போகும்போது எப்படி வாக்குக்கு கா வாக்குக்கு காசு வாங்காமல் வாக்களிக்கணும் என்பது ஜனநாயக கடமையோ, அதே மாதிரி உயிருடன் இருக்கும் அனைவரும் வாக்களிக்க செல்லும் பொழுது உங்கள் வாக்கு இல்லைன்னு சொன்னால் எப்படி ஃபீலிங் வரும்? நம்ம இருக்கும்போதே நம்மளை இல்லைன்னு சொல்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். இது அதிகாரிகள் மெத்தன போக்கு தான் காமிக்குது. இந்த அதிகாரிகள் வந்து ஒரு அரசாங்கத்துக்கு சார்பாக நடந்துக்கிறாங்களா அப்படிங்கிற விஷயங்கள் இப்போ நமக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் அறிவித்த உடனே அங்கே உள்ள மாவட்ட கலெக்டரை மா கலெக்டரை மாற்றுறாங்க, பின்ன வந்து எஸ்பியை மாற்றுறாங்க, க எல்லாரையும் மாற்றுறாங்க. ஆனால் அந்த தலைமை தேர்தல் அதிகாரியை ஏன் மாற்றலை? இவர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி மாதத்துலேருந்து நம்முடைய மாநில தலைமை தேர்தல் அதிகாரியாக இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னை சென்னை தலைமை தேர்தல் அதிகாரினா ராதாகிருஷ்ணன். இவங்களாம் அரசியல்வாதிகளே ஊறி போனவங்க. இவங்களோட ஸ்டேட்மெண்ட்டை பாருங்கள். அரச அரசியல்வாதிகளை மிஞ்சில அளவுக்கு இவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்லாம் இருக்குது. இது எங்கே போய் நிப்பாட்டும், நம்மளுடைய தேர்தல் கலாச்சாரத்தை எங்கே போய் நிப்பாட்டும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. மக்களாகிய நீங்கள் தான் அதை முடிவு பண்ணணும். இதுக்கப்புறம் இப்போ சரி, இந்த கொத்து கொத்தா பேரெல்லாம் நீக்கியிருக்காங்களா, இதை எதன் அடிப்படையில் நீக்கியிருக்காங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இப்போ ரெண்டு இப்போ கடந்த ரெண்டு ஜனவரி மாதம் ஒரு ஃபைனலாக ஒரு தேர்தல் பட்டியல் வெளியிட்டாங்க. அதை நானே பல முறை பார்த்தேன். அதில் நிறைய பேர்கள் நீக்கப்பட்டுள்ளது. அந்த நீக்கப்பட்ட பெயர்கள்லாம் உண்மையாக நீக்கப்பட்டாங்களா, எதன் அடிப்படையில் நீக்கப்பட்டாங்க, ஃபார்ம் வாங்கிட்டு நீக்கப்பட்டாங்களா, எப்படி புதுசாக வாங்குறவங்களுக்கு ஃபார்ம் வாங்கி நீக்கிறாங்க கேட்குறாங்களோ அது மாதிரி ஃபார்ம் வாங்கி நீக்கிறாங்களா, இல்லை கடந்த இரண்டு தேர்தல்களில் வாக்கு வாக்களிக்காமல் இருந்ததுனால நீக்கிறாங்களா, எந்த ஒரு வெள்ளை அறிக்கையும் இல்லை. அதே மாதிரி தேர்தல் அதிகாரி என்ன சொல்கிறார் அப்படின்னா, பேர் நீக்கப்பட்டோம்னா அவங்களுக்கு தகவல் கொடுத்தாங்களா, யாருக்கு தகவல் கொடுத்தாங்க, பேர் நீக்கிறதுக்கு நீக்கப்பட்டதுக்கு யார்கிட்ட போய் தகவல் கொடுத்துருப்பாங்க? இதெல்லாம் ஒரு பெரிய கேள்விக்குறி. அரசியல்வாதிகளைப் போலே அரசியல் அதிகாரிகளும் பேசுகிறதுக்கு கற்றுக்கிட்டாங்க அவங்களோட பழகி பழகி. இப்போ பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன் எந்த கவர்மெண்ட் வந்தாலும் அந்தந்த அரசியல்வாதிகளோட போய் சேர்ந்து ஓட்டிக்கிறாரு. ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கார். அவர் எதுக்காக இருக்காங்க அப்படி வச்சுருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து அடுத்த விஷயம். பட் அவங்களோட பொறுப்பற்ற பதில்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு படத்தில் விஜய் அவர்கள் சொல்லுவாங்க, இதனால் நான் தவறு செய்தால் மன்னிப்பு கோருகிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க வந்து இவங்களுடைய பதிலெலாம் இருக்குது. மிகப்பெரிய வேதனை அளிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இதை மக்கள் புரிஞ்சுக்கணும். இந்த இப்போ இப்போ இந்த மாதிரி வெளியில் வந்து பெயர்கள் நீக்கப்பட்டவர்கள் ஒன்றாக சேர்ந்து அல்லது யாராவது அதில் வந்து இப்போ வாக்களிக்காத நபர்கள் வாக்களிக்காத நபர்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு ஒரு ஃபார்ம் பண்ணி ஒரு ஒரு குழுவை ஃபார்ம் பண்ணியோ அல்லது அவர்களவோ தன்னுடைய பெயர் எதற்காக நீக்கப்பட்டது அப்படிங்கிறத தேர்தல் அதிகாரிகிட்ட கேட்டு ஒரு திருப்பி வந்து இவங்கெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு இந்த இதெல்லாம் பாதிக்கப்பட்ட அரசியல் கட்சியே அதை செய்யலாம். எல்லா அரசியல் கட்சிகளும் செய்வாங்க அப்படிங்கிறது தெரியல. பாதிக்கப்பட்ட அரசியல் கட்சியோ அல்லது ஏதாவது ஒரு நடுநிலைமையான அரசியல் அரசியல் கட்சிகளோ அல்லது ஒரு நியாயமான அரசியல்வாதிகளோ ஒரு நல்லா செய்யலாம். அந்த மாதிரி ஒரு கூட்டம் செஞ்சு இவங்களுக்கெல்லாம் எப்படி பெயர் நீக்கப்பட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை கண்டறிஞ்சு அதற்கு மூலியமாக நிச்சயமாக ஒரு நீதிமன்றத்தை நாடினால் இது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய விடிவு காலம் பிறக்கும். நமக்கு நிறையா டேஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு இங்கேருந்து இன்றைக்கி வந்து பத்தொம்போது இருபதாம் தேதி ஆச்சு. ரெண்டாவது வாக்கு எண்ணிக்கும் பணி வந்து ஜூன் ரெண்டாம் தேதி தான், ரெண்டாம் தேதி மூணாம் தேதி தான் ஆகுது. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்றரை மாதம் ஒன்றரை மாதம் நாற்பது நாள் நாற்பத்தி ரெண்டு நாள் வந்து இடைவெளி இருக்குது. அதில் நிச்சயமாக நமக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். எலெக் எலெக்ஷன் கமிஷன் என்ன பதில் சொல்கிறாங்கன்னு கேட்குறதான் கேட்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாக இங்கே பதிவு பண்ணி, உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்டில் பதிவு பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நன்றி, வணக்கம்.